ஹலோ சுட்டி குட்டீஸ், ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? ஆடு மேய்ப்பவரும் காட்டு ஆடுகளும். ஒரு ஆடு மேய்க்கிறவரு காட்டுக்குள்ள போய் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாரு. அது மழைக்காலம்ங்கிறதுனால காட்டுக்குள்ள நிறைய உணவுகள் கிடைக்கல. அதனால தன்னோட வீட்டு விவசாய நிலத்துல விளைஞ்ச புல்ல போட்டு ஆடுகளை கொஞ்ச நாள் வளர்க்கலாம்னு நினைச்சாரு. அந்த நேரத்துல சில காட்டு ஆடுகளும் அவரோட மந்தையில வந்து சேர்ந்துச்சு. அதுகளுக்கு தன்னோட வீட்டுல இருந்த சாப்பாட்டை கொடுத்ததும் அதுங்க அங்கேயே தங்கிடுச்சு. செலவில்லாம நிறைய ஆடுகள் கிடைச்சதுல அந்த ஆடு மேய்க்கிறவருக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால புதுசா வந்த காட்டு ஆடுகளுக்கு நிறைய உணவும் ஏற்கனவே இருந்த ஆடுகளுக்கு உயிர் வாழ்ற அளவுக்கு சாப்பாடும் கொடுத்தாரு. மழைக்காலம் முடிஞ்சதும் அந்த காட்டு ஆடுகள் தங்களோட வாழ்விடமான காட்டுக்கு போக ஆரம்பிச்சாங்க. அதை பார்த்தா ஆடு மேய்க்கிறவருக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. நான் உங்களுக்கு அதிகமாக சாப்பாடு கொடுத்திருக்கிறேன் அல்லவா, நீங்கள் எதுக்கு காட்டிற்கு செல்கிறீர்கள்? இங்கே இருந்து விடலாமே, நான் உங்களுக்கு அதிகமாக உணவு தருகிறேன், நீங்கள் காட்டிற்கு போக வேண்டாம், இங்கே இருந்து விடுங்கள் என்று கெஞ்சினார். அதுக்கு அந்த காட்டு ஆடுகள் சொல்லுச்சி, நீங்க புது ஆடுகள் வந்ததும் பழைய ஆடுகளுக்கு உணவு கொடுக்காமல் புது ஆடுகளுக்கு நிறைய உணவு கொடுத்தீர்கள். நாங்கள் உங்களோடவே தங்கிவிட்டால் நாங்கள் பழைய ஆடாக மாறிவிடுவோம். புது ஆடு ஏதாவது வந்தா நீங்க அதுக்கு அதிகமாக உணவு கொடுப்பீர்கள், ஆனால் எங்களுக்கு போதுமான உணவு கொடுக்க மாட்டீர்கள். அதனால்தான் நாங்கள் எங்க வழியை பார்த்துக்கிட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டு பகுதிக்கு எல்லா ஆடுகளுமே கிளம்பி போயிட்டன. புது ஆடுகள் வந்ததும் பழைய ஆடுகளுக்கு உணவு சரியா கொடுக்காமல் விட்டதாக நினைச்சி வருத்தப்பட்டாரு அவரு. இந்த கதையோட நீதி பார்த்தீங்கன்னா, புதிய நண்பர்களுக்காக பழைய நண்பர்களை மோசமாக நடத்துவது விவேகமற்றது. பாய் குட்டீஸ், இனி அடுத்த கதையில சந்திக்கலாமா? பாய்.